ரஜினி கேட்ட அந்த ஒரு வார்த்தை, அலறி அடித்த பெப்சி உமா, இப்பதானே எல்லா உண்மையும் வருது. தொண்ணூறுகளில் இருந்த மக்களின் மனநிலையும் தற்போது இருக்கும் மக்களின் மனநிலையும் மாறுபட்டிருக்கும். ஏனென்றால் தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் அதிக வீடுகளில் தொலைக்காட்சி இருக்காது, பெரும் வசதி பொருட்கள் இருக்காது. பலரது வீட்டில் ரேடியோ ஓடும். குழந்தைகள் விளையாடுவதற்கும் தற்போது இருக்கும் குழந்தைகளைப் போல வீட்டிற்குள் அமர்ந்து செல்போனை பார்க்காமல் வெளியில் சென்று ஓடி ஆடி விளையாடுவார்கள். அப்படிப்பட்ட தொண்ணூறுகளின் இறுதியில் பெரும்பாலான வீடுகளில் தொலைக்காட்சி வந்த காலகட்டம் சில முக்கிய சீரியல்கள் மற்றும் நிகழ்ச்சிகள் பல மக்களால் கவரப்பட்டு அதிக வரவேற்பு பெற்றது. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டில் தொடங்கிய பெப்சி உங்கள் சாய்ஸ். இந்த நிகழ்ச்சியின் பெயரை கூறும் பொழுதே அனைவருக்கும் ஞாபகத்திற்கு வருவது பெப்சி உமா மட்டுமே. தொடர்ச்சியாக பதினைந்து ஆண்டுகள் முன்னூற்று இருபத்தி ஐந்து எபிசோடுகளை தொகுத்து வழங்கிய பெப்சி உமாவை பார்ப்பதற்காகவே தினமும் அந்த நிகழ்ச்சியை மிஸ் பண்ணாமல் பார்த்தவர்கள் ஏராளம். ஏனென்றால் பட்டுப்புடவை, தலையில் பூ, நெற்றி நிறைய குங்குமம் என தனக்கான தனி அடையாளத்தை பின்பற்றி முழுக்க முழுக்க ஹோம்லி பெண்ணாக அந்த நிகழ்ச்சியில் ஆங்கர் செய்து லட்சக்கணக்கான ரசிகர்களை தனக்கென்று சொந்தமாக்கினார் பெப்சி உமா. கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக பெப்சி உமா தொகுத்து வழங்கிய பெப்சி உங்கள் சாய்ஸ் நிகழ்ச்சிதான் இந்திய செயற்கைக்கோள் தொலைக்காட்சி வரலாற்றிலேயே முதன்முறையாக நேரடி தொலைபேசி டயல் நிகழ்ச்சியாகும். இந்த நிகழ்ச்சியில் பெப்சி உமாவின் ஹோம்லியான லுக்கை தவிர அவர் ஆங்கர் செய்யும் விதமும் அனைவரது பாராட்டையும் பெற்றது. நேயர்களிடம் அவர் பேசும் அன்பான தோரணை, அவர் உச்சரிக்கும் தமிழ் மொழி என பெப்சி உமா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் விதத்தை பாராட்டி கொண்டே சொல்லலாம். இத்தனை சிறப்பம்சங்களை கொண்டதாலேயே அப்போதைய பெஸ்ட் ஆங்கர் ஆஃப் தமிழ்நாடு என்ற பட்டத்தை பெப்சி உமா பெற்றிருந்தார். ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு பெப்சி உமா என்ன ஆனார், எங்கே போனார் என்பதும் தெரியாமல் இருந்தது. இதனால் அவரது ரசிகர்களும் அவரை பற்றிய செய்திகளை தேடி அலைந்தனர். இந்த நிலையில் சமூக வலைதளத்தில் பெப்சி உமா அளித்த பேட்டி ஒன்று வைரலாகி வருகிறது. அப்பேட்டியில் மதுரையைச் சேர்ந்த பெப்சி உமாவின் தீவிர ரசிகை ஒருவர் தனது சுண்டு விரலை வெட்டி தனக்கு பரிசாக அனுப்பியதாக பெரும் பரபரப்பு தகவலை தெரிவித்தார். இவற்றை விட மிக முக்கியமாக யாரும் எதிர்பாராத சூப்பர் ஸ்டாரை குறித்து ஒரு தகவலை பற்றி உமா தெரிவித்தது இணையதளங்களில் அதிகமாக பகிரப்படுகிறது. அதாவது பெப்சி உமா ஆங்கரிங் செய்யும் பொழுதே சல்மான் கான் படம் மற்றும் ஷாருக் கானின் படத்திலும் கதாநாயகியாக நடிக்க வாய்ப்பு வந்ததாகவும் அதை இவர் நிராகரித்ததாகவும் தெரிவித்தார். இதேபோன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படமான முத்து படத்தில் கதாநாயகியாக நடிப்பதற்கும் எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. இதற்கான அழைப்பை ரஜினியே என்னிடம் கேட்டார். ஆனால் நான் மறுத்தேன். ஏனென்றால் எனக்கு நடிப்பில் மிகுந்த நாட்டமில்லை. அந்த இண்டஸ்ட்ரிக்குள் நான் போவதற்கும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இருப்பினும் சூப்பர் ஸ்டார் கூப்பிடுகிறார், நான் மறுக்கிறேன் என்ற ஒரு தயக்கத்தாலேயே நான் என் மறுப்பை தெரிவித்தேன் என்று சூப்பர் ஸ்டாரே நடிக்க கேட்டும் நடிக்காமல் தவிர்த்துள்ளார் பெப்சி உமா.
மேலும் சூப்பர் ஸ்டாரை பற்றி கூறும்போது உமா, மீடியாவில் இதனை கூறலாமா வேண்டாமா என்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் கூறுகிறேன் என்று கூறி சூப்பர் ஸ்டார் இருமுறை தன்னை நடிக்க கூறியும் மறுத்த விஷயத்தை பெப்சி உமா கூறிய பேட்டி ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது.